ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவினுடைய பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். யாருக்கெல்லாம் இன்றைக்கு பிறந்த நாளோ, யாருக்கெல்லாம் இன்றைக்கு திருமண நாளோ, அவர்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். உங்களுக்காக பிரார்த்தனைகளை செய்து கொள்கிறேன். சில நாட்களுக்கு முன்பாக நாம் ஒரு பதிவு பார்த்தோம். குலதெய்வம் தெரியாதவங்க என்ன பண்ணுறது? குலதெய்வத்தை தெரியாமல் பல நாட்கள் நம்ம ஊர்லேயே, நம்ம இந்தியாவில் கூட சரி, பக்கத்தில் தான் இருப்பாங்க. குலதெய்வம் பக்கத்துலேயே இருக்கும், ஆனால் குலதெய்வம் தெரியாது. நாள்பட்ட அந்த வருடங்கள் ஆன பிறகு அந்த குலதெய்வ வழிபாடு என்னங்கிறதையே மறந்து போயிருப்பாங்க. பெரியவங்க சொல்லாமல் விட்டுருப்பாங்க. யாரோ ஒருத்தவங்க விரக்தியிலையோ அல்லது ஏத்திஸ்ட், அதாவது கடவுள் மறுப்பு அந்த இயக்கத்திலேயோ இருந்ததுனால குலதெய்வம் எதுன்னு தெரியாது. அதுக்கப்புறம் வழிக்கு வந்தவங்க, வழி வழியாக வர்றவங்க பேர பிள்ளைங்கள்லாம் வழிபாடு பண்ணணும், தெரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி பிரச்சனைகள்லேருந்து நான் வெளியே வரணும் அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்குறாங்க நிறைய பேர். அதுக்கு தான் இந்த பதிவு. முக்கியமாக இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு அதுக்கான விடை கிடைக்கும். மன மனதில் இருக்கிற சோர்வை நீக்கி குலதெய்வத்தினுடைய அருளை பெற்றுத்தரக்கூடிய அற்புதமான சக்தி இந்த கருங்காலி கட்டை கட்டைக்கு இருக்குது. கருங்காலி மாலைக்கு இருக்குது. இப்போ போட்டிருக்கிறேன் இல்லையா நான் இந்த மாலை இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு மாலையை நான் வெளிநாட்டிலையும் உள்நாட்டிலையும் கொடுத்துருக்குறேன், அனுப்பியிருக்கிறேன். இதில் ஒரிஜினல் நல்லா இருக்கும். இதை வந்து கிட்டத்தட்ட நான் நாலு வருஷமாக போட்டுருக்கேன். என்னமே ஒன்றுமே ஆகலை. நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த கருங்காலி இந்த சுள்ளிங்க இருக்கு இல்லையா, இதில் வந்து வரக்கூடிய இதை செய்யும்போது ஒரு பொருள், அதாவது லிங்கம் செய்வாங்க, வடிவம் வடிவமைப்பாங்க, அல்லது விநாயகர் செய்வாங்க. இந்த மாதிரி செய்யும்போது அதுலேருந்து வரக்கூடிய கழிவுகள், அந்த பொடி, அந்த குச்சி, கருங்காலி அந்த சமைத்து அதை வச்சு ஒரு பூஜை பண்ணணும். வீட்டில் பண்ணோம்னா நல்ல அதிர்வலைகள் வரும். கருங்காலி கட்டை ஒரு ஒரு மனிதனுக்கும் முதற் கடவுள் நம்முடைய குலதெய்வமாக தான் இருக்கும். நம்முடைய முன்னோர்கள் எப்படி நம்ம பாதுகாப்பாங்களோ, நம்மளை வழி வழியாக வாழ்த்தினாங்களோ, அவங்களுடைய ஜீன், அவங்களுடைய அவங்களுடைய நல்ல விஷயங்கள், நல்ல எண்ணங்கள், அந்த ஜீன் நமக்கு அப்படியே வரும். அவங்கள மாதிரியே நம்ம இருப்போம் இல்லையா? இருப்போமா இல்லையா? டாக்டர்கிட்ட போனால் கூட உங்கள் தாத்தாவுக்கு சுகர் இருந்ததா, உங்கள் தாத்தாவுக்கு வந்து அந்த நோய் இருந்ததான்னு கேட்குறாங்க. ஸோ அது வரும்போது இதுவும் நல்லதும் வரும் இல்லையா? கெட்டது வரும்போது நல்லதும் நமக்கு வரும். வருமா வராதா? கண்டிப்பாக வரும். அந்த மாதிரி நம்மளை பாதுகாக்கிறதே நம்மளுடைய ஹெரிடிட்டி, அதாவது முன்னாடி இருக்கிற அந்த முன்னோர்கள் தான். அவங்க தான் நமக்கு குலதெய்வம். குலதெய்வம் அப்படிங்கிறது ஒருவருடைய குடும்பத்தினுடைய கடவுள்.
கடவுள். அப்படிப்பட்ட குடும்ப கடவுளுடைய அருள் நமக்கு கிடைச்சதுன்னா சகல சௌபாகியங்களும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். நம்முடைய முன்னோருடைய நம்பிக்கையும் அதுதான். அவங்களும் அப்படிதான் இருந்தாங்க. காலங்காலமாக தலைமுறை தலைமுறையாக அந்த குலதெய்வத்தை வழிபாடு பண்ணிட்டு இருப்பாங்க. அப்படி வழிபாடு பண்ண அந்த குலதெய்வத்தை நம்ம மறக்கவே கூடாது. ஆயிரம் இஷ்ட தெய்வங்கள் இருக்கலாம், ஆயிரம் நல்ல தெய்வங்கள் இருக்கலாம், பெரிய தெய்வங்கள் இருக்கலாம், பெருமாள் இருக்கலாம், முருகன் இருக்கலாம், சிவன் இருக்கலாம். இருந்தாலும் கூட நம்முடைய தெய்வம் நம்முடைய அந்த வம்சத்துடைய அந்த பரம்பரை பரம்பரையாக கும்பிட்டுக்கிட்டு வந்த அந்த குலதெய்வத்தை நம்ம வழிபாடு பண்ணணும். அந்த குலதெய்வம் தான் நம்முடைய குடும்பத்தினுடைய கடவுள். அப்படிப்பட்ட அந்த குடும்பத்தினுடைய கடவுளுடைய அருள் கிடைச்சா சகலமும் நமக்கு கிடைக்கும். இதில் தங்களுடைய குலதெய்வம் என்னன்னே தெரியாமல் சில பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு கிடைக்கிற அற்புத சக்தி வாய்ந்த ஒரு வரப்பிரசாதம், அது தெரியாமல் இருக்கிற அந்த குலதெய்வமே தெரியாமல் இருக்கிற அந்த குடும்பத்தினருக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னா இந்த கருங்காலி சமித்து, கருங்காலி கட்டை, கருங்காலி மாலை. இந்த மாலையை வச்சு, இந்த மாலையை வச்சு இல்லை, மாலையை போட்டுக்கணும். இந்த சுள்ளி இருக்கு இல்லையா, அந்த சமித்து, கருங்காலி சமித்து, இதெல்லாம் வச்சு பூஜை பண்ணலாம், ஒரு ஹோமம் பண்ணலாம், ஒரு கணபதி ஹோமம், ஒரு சத்யநாராயண விரதம், இந்த மாதிரிலாம் பண்ணுமானா நம்ம குடும்பம் நல்லா தழைக்கும். அதீத சக்தி பெற்ற இந்த கருங்காலி கட்டை ஒன்று, இந்த மாதிரி ஒரு சின்ன சுள்ளின்னு வச்சுங்களேன், ஒரு அஞ்சு அங்கலம், ஒரு சின்ன ஒரு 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 எம்எம் ஒரு திக்னஸ், இந்த ரெண்டு விறகடைன்னு வச்சுங்களேன், அந்த திக்னஸுக்கு வந்து எப்படி வேணால் கிடைக்கும். சின்னதாக இருக்கலாம், பெருசாக இருக்கலாம். இந்த கருங்காலி குச்சி ஒன்று வச்சுக்கணும். அதை வந்து பசும்பாலில் வந்து சுத்தம் செய்யணும், அபிஷேகம் பண்ணணும். அந்த கட்டைக்கு மேலே வந்து ஒன்று ரெண்டு மூணு மூணு முறை அருகருகே பக்கத்தில் பக்கத்தில் மஞ்சள் குங்குமம் வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நாணயம் மூன்று எடுத்து அந்த குங்குமம் நாணயம் காயின் அந்த மூணு எடுத்து அந்த குங்குமம் வச்ச இடத்துல வச்சு அதை வந்து நூலில் கட்டணும். அதுக்கு பிறகு மலர் மாலை, சின்னதாக மலர் வந்து குட்டி மாலையாக வந்து செய்து அதுக்கு போட்டுட்டு அந்த கட்டைக்கு, அந்த கருங்காலி கட்டைக்கு தூப தீபம் காட்டணும். அப்படி தூப தீபம் காட்டும் பொழுது குலதெய்வத்தினுடைய மகிமை கருங்காலி கட்டையில் இறங்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அந்த கருங்காலி கட்டையில் இறங்கின பிறகு, அப்பா எனக்கு குலதெய்வம் என்னன்னு தெரியல, குலதெய்வம் என்னன்னு தெரியல, நீங்கள் யாராக இருந்தாலும், பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, இந்த கருங்காலி கட்டையில் இறங்கி எங்களுக்கு வேண்டிய வரத்தை கொடுங்க. நீங்கள் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும், நாங்கள் எந்த பிரச்சனை இருந்தாலும் அதிலிருந்து எங்களுக்கு நிவாரணம் கிடைக்கணும். அதுக்காக குலதெய்வமே இதில் எழுந்தருளுங்க அப்படின்னு செஞ்சு நம்ம வழிபாடு பண்ணோம்னா நமக்கு குலதெய்வம் உடனே நம்ம மனசுக்கு தெரியும், உள்ளுணர்வு நமக்கு சொல்லும். அப்படி இல்லைன்னா உங்கள் சொந்தக்காரங்க யாராவது பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்க உங்களுக்கு தொடர்பு கொள்வாங்க, அவங்களே சொல்லுவாங்க. நீங்கள் தொடர்பு கொள்ளும்போது அவங்க சொல்லுவாங்க. அல்லது என்கிட்ட நீங்கள் பேசும்போது நானே உங்களுக்கு சொல்லுவேன், எப்போ அவங்க குலதெய்வம் இதுதான் அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கு பிறகு நீங்கள் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணலாம். குலதெய்வம் தெரியாதவங்க கூட இந்த வழிபாடை மேற்கொள்றதன் மூலமாக அந்த வேண்டிய வரத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மின் கதிர்வீச்சுக்கள் இந்த மாதிரி பண்ணும்பொழுது இந்த எலக்ட்ரானிக் கதிர்வீச்சுக்கள், இந்த பிரபஞ்சத்தினுடைய கதிர்வீச்சுக்களை தன்னகத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி இந்த கருங்காலி கட்டைக்கு இருக்குது. அதனால தான் கோபுர கலசத்தில் கூட இந்த கருங்காலி கட்டையை சேர்க்கிறாங்க. தீராத பிணிகளுக்கு அருமருந்தா இந்த கருங்காலி கட்டை இருக்குது, செயல்படுது. கண் திருஷ்டி, காரிய தடையை போக்கும், அக்கம் பக்கம் இருக்கிற அந்த பொறாமையினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளிலிருந்து நம்மளை பாதுகாக்கும். நிறைய பேர் மலேசியாவிலேருந்து இதை கேட்டு வாங்கிக்கிறாங்க. இதனால தான் நிறைய பேர் வாங்குறாங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று, செவ்வாய் கிரகத்தில் இருக்கிற அந்த பாதிப்பு வந்து இருக்காது, அதுலேருந்து நம்மளை பாதுகாக்கும். மகத்துவம் வாய்ந்த இந்த கருங்காலி கட்டையை வச்சு வழிபாடு பண்ணுறது குலதெய்வத்தினுடைய அருளை பரிபூர்ணமாக பெற முடியும். இந்த ஒரிஜினலான நாட்டு கருங்காலி பொருட்கள் வந்து எல்லாமே நம்மகிட்ட கிடைக்கும். நம்ம நிறைய அனுப்பிச்சிருக்கோம். கருங்காலியில் ஒரு உலக்கை, கருங்காலியில் மாலை, கருங்காலியில் ஒரு கோல். இந்த இந்த கிளி ஜோசியம் பார்க்குறவங்களாம் இருக்காங்க இல்லையா, கருங்காலியில் ஒரு கோல் வச்சுருப்பாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி வெளியில் வாங்க மாட்டாங்க. அவங்க வந்து குருமார்கள்ட்ட போயிட்டு அந்த ஊரில் போய் வாங்கிட்டு வருவாங்க. அப்புறம் கருங்காலியில் லிங்கம், கருங்காலியில் வந்து வெள்ளி தாய்த்து, கருங்காலியில் வந்து கை செயின், இந்த மாதிரி கருங்காலிலே வந்து வெள்ளி செயின், கருங்காலி லிங்கம் செயின், லிங்கத்தை வந்து வச்சுக்கிறது. அந்த செயினில் வந்து இந்த மாதிரி பாபா போடுறதுக்கு பதிலாக கருங்காலிலே வந்து லிங்கத்தை வச்சுக்கிறது. அப்புறம் ஏர் சிங்கி, இடம்புரி சங்கு, வலம்புரி சங்கு, இதுக்கெல்லாம் தனித்தனி தாத்பரியம், அதெல்லாம் தனித்தனியாக பதிவில் சொல்கிறேன். இந்த பொருளெல்லாம் நம்மகிட்ட கிடைக்குன்றதுக்காக சொல்கிறேன். இடம்புரி சங்கு, வலம்புரி சங்கு, அனைத்து விதமான எந்திரங்கள், ருத்ராட்சம், பிரமிடு, கோமதி சக்கரம், கோமதி சக்கரத்தில் பிரமிடு, சந்தன மாலை, துளசி மாலை, ரசமணி லிங்கம், ஸ்படிகலிங்கம், மகாமேரு, ருத்ராட்சம், மாலை, ஐம்பொன், ஐம்பனுடைய டாலரு, அப்புறம் வந்து இதெல்லாம் கிடைக்கும். அப்புறம் வந்து கை கால் வலி, உடம்பு வலி, இடுப்பு வலி, இந்த மாதிரி இருக்கிறவங்க சித்தர்கள் சித்த மருத்துவத்தினால் தயாரிக்கப்பட்ட மூலிகை தைலம் கூட நம்ம தர்றோம். இது எல்லாத்தையும் வச்சு சாதாரணமாக தர்றதில்லை. இதெல்லாம் பாபாவுடைய பாதத்தில் வச்சு நாற்பத்தெட்டு நாள் மண்டல பூஜை செஞ்சு அதை தயார் பண்ண பிறகு செஞ்சு அதை வச்சுட்டு மண்டல பூஜை செஞ்சு தோஷங்கள் எல்லாம் இல்லாமல் இருக்கணும், எந்த விதமான நோய் இல்லாமல் இருக்கணும், நொடி இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நூறு சதவீதம் பலன் தரக்கூடிய பொருட்களை நம்ம அனுப்பி வைக்கிறோம். அப்புறம் இந்த கங்கை தீர்த்தம், பஞ்சகவ்ய விளக்கு, மூலிகை, அப்புறம் மூலிகை குங்கிலிய சாம்பிராணி, கருங்காலி ஆர்கானிக் சோப்பு, இதெல்லாம் நல்லா நல்ல விஷயம். இதெல்லாம் நல்லா கிடைக்கக்கூடிய விஷயம். நல்ல இங்கே நம்ம இந்தியாவில் கிடைக்கிறது, வெளிநாட்டில் கிடைக்குதான்னு தெரியல. அதனால் நீங்கள் எதுனாலும் என்கிட்ட தொடர்பு கொள்ளுங்க. உங்களுடைய குலதெய்வம் பரிபூர்ணமாக உங்களுக்கு அரு அருகாமையில் வந்து உங்களுக்கு அருமையான ஒரு வழிகாட்டுதல் பண்ணும். உங்களுக்கு தேவையான எல்லா விதமான பாதுகாப்பையும் கொடுக்கும். இந்த குலதெய்வத்தை கட்டு யாராவது போட்டிருந்தா கூட அந்த கட்டை அறுத்து நம்ம நல்லபடியாக பாதுகாப்பாக வாழக்கூடிய நல்ல வகை ஒரு வழி நமக்கு கிடைக்கும். சரியா? மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து. ஜெய் சாய்ராம்.